ஆனா இந்த abhijit natchathiram வந்து உங்களுக்கு அஷ்டமி நாள் அன்னைக்கு வந்தாலும் சரி, பிரதமை அன்னைக்கு வந்தாலும் சரி, நீங்க அதை கணக்கிலே எடுக்க வேண்டாம். அஷ்டமி நாளா இருக்கு, பிரதமையா இருக்கு அப்படின்னு நீங்க எடுத்துக்கவே வேண்டாம். அந்த abhijit natchathiram வந்துருச்சா உடனே நீங்க அந்த நேரத்துல அந்த டைம் பீரியடை பார்த்துட்டு கரெக்டா அந்த 24 மினிட்ஸை யூட்டிலைஸ் பண்றீங்கன்னாவே வெற்றி தான். ஸோ அதுவும் இந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா 2 நட்சத்திரத்துக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது உத்திராட நட்சத்திரம் 4வது பாதம் இறுதி 12 நிமிஷமும் முதல் ஸ்டார்டிங்கே அதுல இருந்து. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரம் ஃபர்ஸ்ட் பாதம், அதுல வந்து ஃபர்ஸ்ட் 12 மினிட்ஸ். ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா 24 மினிட்ஸ். ஸோ இந்த 24 மினிட்ஸ் தான் நமக்கு வந்து அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படின்றது கணக்கிடப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது வர்ற அக்டோபர் 29ஆம் தேதி பார்த்தீங்கன்னா புதன்கிழமை, அன்றைய தினம் அஷ்டமி தான் வருது. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மதியம் 2:06 மணியில இருந்து 2:30 மணி வரைக்கும் அந்த 24 நிமிஷத்துக்கு abhijit natchathiram இருக்கு. ஸோ யாருக்கெல்லாம் ஏதோ வேண்டுதல் இருக்கு, கல்யாணம் ஆகலை, வேலை கிடைக்கல, வெளிநாட்டு வேலை, குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்களாகட்டும், என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி, அந்த 24 நிமிஷம் அன்னைக்கு வந்து வீட்டிலேயே வந்து வழிபாடு செய்யலாம்.